என்னப்பா என்னாச்சு?
வண்டி ஸ்டார்ட் ஆகலமா, பெட்ரோல் இல்லைன்னு நினைக்கிறேன்.
பெட்ரோல் காலி ஆயிடுச்சா? இது கூட பார்த்து வச்சுக்க மாட்டீங்களா?
அட என்னம்மா, இப்பெல்லாம் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் 100 மீட்டர் தான் போகுது.
அப்ப உன்னை நம்பி வண்டி ஏறின எங்களுக்கு என்ன கேரண்டி?
கேரண்டி வாரண்டிலாம் என்கிட்ட வந்து கேட்டா நான் என்னம்மா பண்ணுவேன்?
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அதற்கான தண்டனை வழங்கப்படும் அல்லவா? தண்டனை வழங்குவதற்கு தேர்தல் ஆணையம் தயாராகத்தானே இருக்கிறது. பிறகு எதற்காக நீங்கள் சந்தேகம் கொள்கிறீர்கள் என்று கேட்டபோது பிரசாந்த் பூஷன் தண்டனை என்பதே இதற்கு இல்லை என்கிற ஒரு அதிர்ச்சி தகவலை நீதிமன்றத்தில் பதிவு செய்த போது நீதிபதிகளே உண்மையிலேயே அதிர்ச்சிக்குள்ளானார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தேஜஸ்வி அவர்களை வைத்துக் கொண்டு ராகுல் காந்தி பேசிய செய்தி என்பது முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக இருக்கிறது. எந்த இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை.
कि 180 से 180 तक जाएंगे, अब मुझे लग रहा है 150 तक जाएंगे। हर स्टेट में।
ஏன் ஒன்றிய அரசு இந்த விவகாரத்தில் நேரடியாக குற்றம் சாட்டப்படுகிறது என்று மணிந்தர் சிங் தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர் அவரும் அந்த கேள்வியை எழுப்புகிறார். அதற்கு பிரசாந்த் பூஷன் ரொம்ப அழகா ஒரே ஒரு செய்தியை சொன்னார். இந்த EVM machine, அந்த VVPAT தயாரிக்கிற பணியில் முழுமையாக ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. அவர்கள் இருவர் தான் தயார் செய்து கொடுக்கிறார்கள். ஒன்று BHEL, Bharat heavy electrical limited, இன்னொன்று ECIL, electronic corporation India of limited. இந்த ரெண்டு நிறுவனங்களினுடைய அதிகார மையத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் நிரம்பி இருக்கிறார்கள். போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் சொல்றாங்க இல்லையா? இன்னொரு பக்கத்திலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் மோடி அலை இங்கே இல்லை என்று நாம் பேசி வந்த செய்தியை இப்போது பாரதிய ஜனதா கட்சியினரே பேசுகிறார்கள். உண்மையிலேயே மோடி அலை என்று ஒரு அலை இப்போது இந்தியாவில் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. குஜராத் மாடல் என்று சொல்லி இவர்கள் ஊதி பெரிதாக்கி முழுக்க முழுக்க பொய்யை மட்டுமே வைத்துக் கொண்டு, போட்டோஷாப்புகளை வைத்துக் கொண்டு, தகவல் தொழில்நுட்பத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள முடியுமோ அப்படியெல்லாம் பயன்படுத்தி கொண்டு தேர்தல் களத்துக்கு வந்தார்கள்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று பார்த்திருப்பீங்க, தேர்தல் களம் நாளை ஒரு நாள் தான் இருக்கிறது. இதற்கிடையே உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து பார்த்திருப்பீங்க. விவிபேட்ல என்னங்கிற விஷயம், EVM machine வந்து ஒரு அதிர்ச்சிகரமான கேள்விகளை எழுப்பியுள்ளார்கள் நீதிபதிகள். இது வந்து சாத்தியமா? நாளை ஒரு நாள் இருக்கிறது, அங்கிட்டு ஒரு மாதம் இருந்தாலும் கூட இந்த மாதிரியான தீர்ப்புகள் தேர்தல் களத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த விடாதா? எப்படி பாக்குறீங்க நீங்க?
EVM machine மீதான நம்பிக்கை என்பது நாட்டு மக்களுக்கு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது என்பதை களத்திலிருந்து அனுபவபூர்வமாக பல அரசியல் கட்சிகள் உணர்ந்திருக்கின்றன. காரணம், பல்வேறு குளறுபடிகள் இந்த EVM மிஷினின் மூலமாக வாக்குப்பதிவு செலுத்துவதில் இருக்கிறது என்பது நெடுங்காலமாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதுல இப்போது இந்த வழக்கினுடைய செய்தி என்பது மிக முக்கியமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக மாறி போயிருக்கிறது. காரணம், அந்த விவிபேட் வந்து ஒரு சட்டமன்றத்துக்கு 5 மிஷினை ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தினுடைய இந்த தேர்தல் நேரத்தில் தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கிறது. அந்த சட்டமன்றத்துக்கு 5 இயந்திரங்களை ஆய்வு செய்வது என்பது ஏறக்குறைய 2% 3%. பெரிய நாடாளுமன்ற தொகுதிகளாக இருந்தால் அது இன்னும் 2% கீழாக குறைகிறது. எனவே ஒப்பீட்டளவில் அது சரியாக இருக்காது. அந்த ஒப்புகை சீட்டை குறைந்தபட்சம் 50% ஆய்வுக்கு உட்படுத்திட வேண்டும் என்றுதான் எல்லா அரசியல் கட்சிகளும் இப்போது கருத்து தெரிவிக்கிறார்கள். பாட்னாவினுடைய கூட்டத்தில் தேஜஸ்வி அவர்களை வைத்துக் கொண்டு ராகுல் காந்தி பேசிய செய்தி என்பது முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக இருக்கிறது. எந்த இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. ஆனாலும் பாரதிய ஜனதா கட்சி 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று மோடி குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற போது பேசுகிறார் நாடாளுமன்றத்திலேயே. இந்த வெற்றி எத்தகைய வெற்றியாக இருக்கும், தேர்தல் ஆணையத்தை இவர்கள் வளைத்து விட்டார்களோ என்கிற சந்தேகம் எழுகிறது என்று ராகுல் காந்தி பேசினார். தேர்தல் ஆணையத்தை வளைக்க முடியும் என்று சொன்னா கடந்த காலத்தில் இருந்தது போன்று வாக்குச்சாவடிகளை கைப்பற்றுவது அல்ல. கடந்த காலத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு 2001 நம்மையார் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில இருந்த பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் மேயர் வேட்பாளராக களத்திலே நின்றார். பல வாக்குச்சாவடிகளில் வாக்கு சாவடிகளையே கைப்பற்றி வாக்குச்சீட்டுகளை வைத்துக் கொண்டு அவர்களே தேவையான சின்னத்தில் நேரடியாக முத்திரை குத்தி பெட்டிக்குள் போடுகிற காட்சிகள் எல்லாம் அரங்கேறின. இப்போது அப்படியெல்லாம் செய்ய முடியாது. அதற்கு பதிலாக நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த ஹை டெக்னாலஜின்னு சொல்றாங்க இல்லையா, அதன் மூலமாக அந்த சிப்ல வந்து மாற்றங்கள் செய்து விட முடியும். சில சாப்ட்வேரை வந்து இன்பில்டாவே கொண்டு வந்து அந்த சிப்ல இன்சர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுல பிரசாந்த் பூஷன் எழுப்பியிருக்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி, எதனால் ஒன்றிய அரசின் மீது சந்தேகம் எழுகிறது என்று நீதிபதிகள் கேட்கிறார்கள். ஏன் ஒன்றிய அரசு இந்த விவகாரத்தில் நேரடியாக குற்றம் சாட்டப்படுகிறது என்று மணீந்தர் சிங் தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர் அவரும் அந்த கேள்வியை எழுப்புகிறார். அதுக்கு பிரசாந்த் பூஷன் ரொம்ப அழகா ஒரே ஒரு செய்தியை சொன்னாரு. 2 பொதுத்துறை நிறுவனங்கள் ஒன்றிய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள். அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் தான் இந்த EVM machine, அந்த விவிபேட் தயாரிக்கிற பணியில் முழுமையாக ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. அவர்கள் இருவர் தான் தயார் செய்து கொடுக்கிறார்கள். ஒன்று BHEL, Bharat Heavy Electrical Limited, இன்னொன்று ECIL, Electronic Corporation India of Limited. இந்த ரெண்டு நிறுவனங்களினுடைய அதிகார மையத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் நிரம்பி இருக்கிறார்கள். போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் சொல்றாங்க இல்லையா, அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல மூன்றில் ஒரு பகுதியினர் பாரதிய ஜனதா கட்சியினர் இந்த 10 ஆண்டுகளில் உள்ளே நுழைந்து விட்ட காரணத்தால் அவர்கள் ஏதேனும் தங்களுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி இதுல அந்த மாற்றங்களை கொண்டு வந்திருக்க முடியும் அப்படின்னு அவதாரப்பூர்வமாக பிரசாந்த் பூஷன் சொல்றார். அப்ப இதுல அதிர்ச்சிக்குரிய செய்தியாக இதுவரைக்கும் வழக்குகள் நடந்திருக்கிறது, இதுவரைக்கும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது, இதுவரை நீதிமன்றங்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறது என்பதெல்லாம் வேறு. ஆனா நேற்றைக்கு எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேள்வியாக இருக்கிறது. நீதிபதிகள் பிரசாந்த் பூஷன் சொல்வதை போல தவறுகள் நடந்திருந்தால் அதற்கான தண்டனை வழங்கப்படும் அல்லவா? தண்டனை வழங்குவதற்கு தேர்தல் ஆணையம் தயாராகத்தானே இருக்கிறது, பிறகு எதற்காக நீங்கள் சந்தேகம் கொள்கிறீர்கள் என்று கேட்டபோது பிரசாந்த் பூஷன் தண்டனை என்பதே இதற்கு இல்லை என்கிற ஒரு அதிர்ச்சி தகவலை நீதிமன்றத்தில் பதிவு செய்த போது நீதிபதிகளே உண்மையிலேயே அதிர்ச்சிக்குள்ளானார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர் மணீந்தர் சிங்கை பார்த்து இதற்கு என்ன தண்டனை என்று கேட்கிறார்கள் நீதிபதிகள். அதுவரை இந்த தண்டனை குறித்து இதுவரை செய்திகள் பேசப்படவே இல்லை நீதிமன்றத்தினுடைய நிறைந்த அவைகளில். பல்வேறு வழக்குகள், அந்த வழக்குகளில் எல்லாம் பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் தேர்தல் ஆணையத்துக்கு தரப்பட்டிருக்கிறது. அப்பதான் மணீந்தர் சிங் சொல்றாரு, மக்கள் பிரதிநிதி சட்டத்தின்படி தண்டனை வழங்கப்படும்னா எவ்வளவு பெரிய கிரைம் இது. ஒரு ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல், ஒன்றிய முழுமைக்கும் நடைபெற போகிற தேர்தல், அந்த தேர்தலிலே முறைகேடு நடந்தால் மக்கள் பிரதிநிதி சட்டத்தின்படிதான் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்களா? இதற்கென்று ஸ்பெஷல் ஆக்ட தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் கொண்டு வரலையா? ஏன் இதுவரைக்கும் கொண்டு வரல என்ற சரமாரி கேள்விகளை அவர்கள் எழுப்புகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு புதிய செய்தியை நேற்றைக்கு நீதிபதிகள் சொல்லி இருக்கிறார்கள். நாளைக்கு இந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்பது வரும் என்றுதான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் 19ஆம் தேதி முதல் கட்டமாக வாக்குப்பதிவு தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்களில். இன்றோடு மாலை தேர்தல் பிரச்சாரங்கள் ஓய்வு பெறுகிறது. நாளைக்கு 18ஆம் தேதி இவர்கள் தீர்ப்பிலே என்ன சொல்ல போகிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் இந்த தேர்தல் எப்படிப்பட்ட தேர்தலாக நடைபெறப் போகிறது, தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பிக்கை என்பது எத்தகைய நம்பிக்கையாக இருக்க போகிறது என்பது முடிவு செய்யப்படும். அதுல ரொம்ப குறிப்பா நீதிபதிகள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வழிகாட்டு நெறிமுறை என்பது ஓரளவுக்கு நம்பிக்கையை இப்போது நாட்டு மக்களிடத்திலே விதைத்திருக்கிறது. 50% இந்த ஒப்புகை சீட்டுகளை சரிபார்க்கிற பணியிலே ஈடுபட வேண்டும். ஒருவேளை வேட்பாளருக்கு சந்தேகம் எழுந்தால் அதை உறுதி செய்ய வேண்டிய இடத்தில் தேர்தல் ஆணையம் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்துக்கு சந்தேகம் இல்லைங்கிறத தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர்கள் சொல்றாங்க, நாங்க வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்கோம்னு சொல்லி. ஆனால் பிரசாந்த் பூஷன் உட்பட இதற்கு எதிராக ஆஜராகி இருக்கக்கூடிய எல்லா வழக்கறிஞர்களும் எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள். அப்போதுதான் நீதிபதிகள் சொல்கிறார்கள், இல்லை உங்களுக்கு தேவைப்படும் என்று சொன்னால், வேட்பாளர் அதிலே மாறுதல் இருக்கும் என்று கருதினார் என்று சொன்னால் நிச்சயமாக 50% ஒப்புகை சீட்டுகளை சரி செய்து கொள்வதற்கு, ஒப்பிட்டு பார்த்து கொள்வதற்கு, இந்த பேலட்ல என்ன பதிவாயிருக்குது, அது என்ன விவிபேட்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குங்கிறத பாக்குறதுக்கு உங்களுக்கு அனுமதி உண்டு, அதை கோர முடியும் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறார். இப்போது அது ஒரு நம்பிக்கையை தந்திருக்கிறது. இதுல பிரசாந்த் பூஷன் சொல்லி இருக்கக்கூடிய இன்னொரு செய்தியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கின்றது. டெக்னாலஜி மீது எதனால் சந்தேகம் எழுகிறது என்று சொல்லி, இயற்கையாகவே இந்த சுயேட்சை சின்னங்களுக்கெல்லாம் சின்னம் கொடுத்ததற்கு பிறகு இந்த மிஷினை சரிபார்க்கிற பணி என்பது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் அப்போது சுயேட்சைகளை சின்னங்களை பெற்றிருக்கக்கூடியவர்களை எல்லாம் அழைத்து நடத்துவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கிட்ட 100 ஓட்டு அல்லது 50 ஓட்டு பதிவு செய்ய சொல்லி சொல்லுவாங்க. வழக்கமா 100 தான். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் வருவதற்கு முன்பாக நம்ம சீல் வச்சு வாக்கு பொட்டிக்குள்ள போட்டோம் இல்லையா, அந்த வாக்கு பெட்டிக்குள் போடுகிற இதுவே வந்து 100 100ஆக கட்டு போட்டு தான் எண்ணக்கூடிய வாய்ப்பு. பல நேரங்களில் நான் வந்து கவுண்டிங் ஏஜென்ட்டாக பணியாற்றி இருக்கிற காரணத்தால் அந்த அனுபவம் உண்டு. எனவே 100 வாக்குகளை செலுத்தி சரிபார்க்கணும். இப்ப இந்த 100 வாக்குகளை நம்ம யாருக்கு வேணுமோ செலுத்தி பார்த்துக்கலாம், வெவ்வேறு சின்னங்களுக்கு செலுத்தி பார்த்து கொள்ளலாம். அதை நம்ம ஒரு குறிப்பாக எடுத்து வைத்துக் கொண்டா அதன் பிறகு அது விவிபேட்ல இருந்து அந்த இதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி நம்ம வந்து இந்த வாக்கு பதிவு செய்யக்கூடிய இயந்திரங்கள் சரியாக இயங்குகிறதா என்பதை சரிபார்த்துக் கொள்வதற்கு ஒரு அவகாசம் தேர்தல் ஆணையத்துல வழங்கப்படும். அப்படி எல்லா நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் இப்போது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனா பிரசாந்த் பூஷன் என்ன சொல்றாருன்னா, 19ஆம் தேதி தேர்தல், வாக்குப்பதிவு 7ஆம் தேதி துவங்குகிறது என்று சொன்னால் 7:30 மணியிலிருந்து அன்று மாலை 5:30 மணி வரை, ஒரு 6 மணிக்கு தேர்தல் வாக்குப்பதிவு ஓய்ந்து விடுகிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப 7:30 மணியிலிருந்து 5:30 மணி வரை நம்ம அதை பரிசோதனை பண்ணி பார்க்க முடியாது. 10 நாளைக்கு முன்னாடி பரிசோதனை பண்ணி பார்த்துக்கலாம். அப்போ அந்த ப்ரோக்ராம 7:30 மணியிலிருந்து நீங்க பதிவு பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை சரிபார்க்கிற வேலையை யார் செய்வது, அதை எப்படி சரிபார்க்க முடியும், டெக்னாலஜில இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதே என்கிற அந்த சந்தேகத்தை கிளப்பினார். இது வந்து நீதிபதிகளுக்கே ஒரு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்று கேட்ட பொழுது நிச்சயமாக செய்ய முடியும் என்று ஆதாரப்பூர்வமான தகவல்களை பிரசாந்த் பூஷன் நீதிமன்றத்தில் தந்திருக்கிறார். இப்போது இதுதான் இந்த வழக்கினுடைய சாராம்சமாக இருந்திருக்கிறது. நாளைய தீர்ப்பு தான் முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாக இருக்கும். எனவே இந்த தகவல் தொழில்நுட்பத்தை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தில் குளறுபடிகள் நடைபெறும் என்பது ஆதாரப்பூர்வமாக நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டு விட்டது. ஏற்கனவே அப்துல் கலாம் இடத்திலே ஆலோசகராக இருந்த பொன்ராஜ் போன்றவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். கையில் ஆதாரங்களை வைத்துக் கொண்டே பேசுகிறார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் அதற்கெல்லாம் செவி சாய்ப்பதாக இல்லை. இப்போது இந்த வழக்கிலே ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டிருப்பதாகவே நான் உணர்கிறேன். நிச்சயமாக இனி தேர்தல் ஆணையம் வளைந்து கொடுத்து ஆளும் தரப்புக்கு போக முடியாத ஒரு நிலைக்கு இந்த தீர்ப்பின் மூலமாக தள்ளப்படும் என்றே உணர்கிறேன்.
ஓகே, இது ஒரு பக்கம் நீங்க சொல்றது இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா, அவங்க 400 இடத்தில் கண்டிப்பா ஜெயிப்போம்னு தொடர்ந்து மோடி, பிரதமர் மோடி உட்பட தமிழ்நாட்டு அண்ணாமலை உட்பட பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு மகாராஷ்டிரா சேர்ந்த நவ்னீத் கௌரானாங்கிற ஒரு வேட்பாளர் என்ன சொல்றாங்கன்னா, மோடி அலை என்று அப்படி ஒன்றும் இல்லை, நம்ம உழைச்சா மட்டும்தான் நிச்சயமாக ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற உடைச்சிருக்காங்க. இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இல்ல, பாரதிய ஜனதா கட்சியில் சேம் சைடு கோல் போடுகிற நடவடிக்கைகள் என்பது ஏறக்குறைய ஒரு 6-7 மாத காலமாக துவங்கிவிட்டது. அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் எல்லாம் நாங்கள் போட்டியிடுவதற்கு தயாராக இல்லை என்று ஒரு பக்கத்திலே ஓடுகிறார்கள். இன்னொரு பக்கத்திலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் மோடி அலை இங்கே இல்லை என்று நாம் பேசி வந்த செய்தியை இப்போது பாரதிய ஜனதா கட்சியினரே பேசுகிறார்கள். உண்மையிலேயே மோடி அலை என்று ஒரு அலை இப்போது இந்தியாவில் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. காரணம், 2019 தேர்தலுக்கு முன்பு வரை மோடியினுடைய அதிகாரம் எப்படிப்பட்ட அதிகாரமாக இருந்தது என்பதை நாட்டு மக்கள் பார்த்து விட்டார்கள். 2014 தேர்தலுக்கும் 2019 தேர்தலுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. 2014 தேர்தலில் உண்மையிலேயே மோடி ஒரு ஆதர்ச நாயகனாக பார்க்கப்பட்டார் என்பது நிதர்சனமான உண்மை. காரணம், அந்த குஜராத் மாடல் என்று சொல்லி இவர்கள் ஊதி பெரிதாக்கி முழுக்க முழுக்க பொய்யை மட்டுமே வைத்துக் கொண்டு, போட்டோஷாப்புகளை வைத்துக் கொண்டு, தகவல் தொழில்நுட்பத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள முடியுமோ அப்படியெல்லாம் பயன்படுத்தி கொண்டு தேர்தல் களத்துக்கு வந்தார்கள். அது அவர்களுக்கு வெற்றியை தேடி தந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லப்படுகிற ஆளுங்கட்சிக்கு எதிரான அலை மிக வேகமாக பரவியது. இன்னொன்று, அந்த தேர்தலில் ஆன்டி இன்கம்பன்சி கூட ரொம்ப குறைவாகத்தான் இருந்தது. ரெண்டு செய்திகள் அந்த தேர்தலில் பிரதான பங்கை வகித்தது என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஒன்று, 2Gயின் மூலமாக ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் 1,76,000 கோடி என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த 1,76,000 கோடியில 1 ரூபாய் 76 காசு கூட இல்லைங்கிறத அண்ணன் ராஜா பின்ன உடைச்சிட்டு வெளியில வந்தார். அது வேறு செய்தி. ஆனால் அந்த நேரத்தில் அது ஒரு பேசுபொருளாக மாறியது. அதன் பிறகாக இந்த மோடியினுடைய பொய் பிரச்சாரங்கள், தாய்லாந்தினுடைய பேருந்து நிலையத்தை காட்டி இதுதான் அகமதாபாத் பேருந்து நிலையம் என்று சமூக வலைதளத்திலே பரப்பி கொண்டிருந்தார்கள். சிங்கப்பூரினுடைய விமான நிலையத்தை காட்டி குஜராத்தில் இப்படி ஒரு விமான நிலையத்துக்கான கட்டுமான பணிகள் நடைபெறுவதாக அவர்கள் பொய்யை சொல்லி வாக்குகளை சேகரித்தார்கள். அதன் மூலமாக ஒரு வெற்றியை பெற்றார். ஆனால் 2019 செல்லாக்காசு நடவடிக்கைக்கு பிறகு வந்த தேர்தல், மோடியினுடைய 5 ஆண்டு கால அறிவின்மை, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது, கார்பரேட்டுகளை நோக்கி அதிகாரத்தை நகர்த்துவது, ஏழை எளிய மக்களுக்கு எதிரான நடவடிக்கை. இப்படிப்பட்ட சூழலில் மோடி அந்த தேர்தலை சந்தித்தார். எதிர்கட்சிகளினுடைய வாக்கு என்பது ஒருமுகப்படுத்தப்படாமலேயே இருந்தது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குஜராத் மாநிலத்தில் இப்போது ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் உடன்பாட்டுக்கு வந்து இந்தியா கூட்டணியில் இணைந்து போட்டியிடுகிறார்கள். ஆனால் 2019 தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி குஜராத்தில் பல இடங்களில் 50,000-இலிருந்து 1 லட்சம் வாக்குகளை பெற்றார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைந்த வாக்கு எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 35,000, 20,000, 18,000 இப்படியான இடங்களில் தோல்வி அடைந்தார். இப்ப இந்த ரெண்டு வாக்குகளும் ஒன்றாக சேருகிற போது 80,000 பெற்றிருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய வாக்குகள் அப்படியே காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கிற போது காங்கிரஸ் கட்சி 70,000 வாக்குகள், 65,000 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இதெல்லாம் தேர்தலில் யதார்த்தமாக நடந்தவை. எதிர்கட்சிகளினுடைய வாக்கு ஒருமுகப்படுத்தப்படாதது, எதிர்கட்சிகள் பல்வேறு பிளவுகளாக பிளந்து நின்றது, பிரிந்திருந்து போட்டியிட்டது, இவையெல்லாம் மோடிக்கு சாதகமாக இருந்ததே தவிர மோடிக்கென்று ஒரு அலை இல்லவே இல்லை என்பதுதான் நிதர்சனமான கல யதார்த்தம். அதை இப்போது பாரதிய ஜனதா கட்சியினரும் பேச துவங்கி இருக்கிறார். இன்னொன்று, இந்த 4 தொகுதிகள், எந்த 4 தொகுதி என்று சொல்வதற்கு இந்த ஊடகங்கள் தயாராக இருக்கிறதா? கோயம்புத்தூர்ல அண்ணாமலை சீன்லயே இல்லை. கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வாக்கு வங்கி இருப்பது என்பது நிதர்சனமாக பேசப்பட்டு வந்த செய்தி. உண்மையும் கூட, நான் வெளிப்படைத்தன்மையோடு பேசுகிறேன், உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சிக்கு கோயம்புத்தூரில் ஒரு வாக்கு வங்கி இருந்தது. அதனாலதானே கரூர்ல இருந்து அண்ணாமலை போய் கோயம்புத்தூர்ல போட்டியிடுறாரு. இல்லைன்னா சொந்த தொகுதியான கரூர் தொகுதியில் அவர் போட்டியிட்டு இருக்கலாமே, எதற்காக அவர் அங்கே சென்று போட்டியிட வேண்டும்? இந்த வாக்குகளை அறுவடை செய்து தன்னை ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் தான் தான், தனக்குத்தான் அதிக வாக்கு தமிழ்நாட்டிலேயே பாரதிய ஜனதா கட்சியில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு கிடைத்தது என்கிற பிம்பத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் இப்போது கதை யதார்த்தம் என்னவென்று சொன்னால், நாம் தமிழர் கட்சியை விட பாரதிய ஜனதா கட்சி பின்தங்குகிற நிலை உருவாகி இருக்கு. அதனால்தான் கள யதார்த்தத்தை உணர்ந்து கொண்டு அண்ணாமலை எப்படியாவது களத்தில் இருந்து தப்பி ஓடிவிடலாம் என்பதற்காக பிரமாண பத்திரங்களை எல்லாம் தவறாக தாக்கல் செய்து தேர்தல் நேரத்தில் கருத்துக்களை முன்னுக்கு பின் முரணாக பேசி பல்வேறு சர்ச்சைகளுக்குள் சிக்கி 10 மணிக்கு மேல் தேர்தல் பிரச்சாரம் செய்து எப்படியாவது தங்களை தகுதி நீக்கம் செய்து விடாதா தேர்தல் ஆணையம் என்று ஒரு அரசியல் சித்து விளையாட்டுகளை எல்லாம் விளையாடி பார்த்தால், ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பளிக்கவே இல்லை. அவர் களத்தில் நின்று படுதோல்வி அடைவதைத்தான் தமிழ்நாடு எதிர்பார்க்கிறது என்கிற காரணத்தால் காலமும் சூழலும் அப்படியே அமைந்து விட்டது. இப்போது எந்த 4 இடத்துல வெற்றி பெற போறீங்க? திருநெல்வேலியில் அவர் வெற்றி பெற வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி வாழ்த்தினார் நயினார் நாகேந்திரனை. 4 கோடி ரூபாய் பிடிபட்டுருச்சு, அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. யாருடைய பணம் பிடிபட்டு சம்மன் அனுப்பப்பட்டதோ அந்த சம்மன் அனுப்பப்பட்ட அதே நாளில் பிரதமர் அவருக்கு வாக்கு கேட்டு வருகிறார். அவருக்கு வாக்கு கேட்டு பிரதமர் அம்பாசமுத்திரத்திலே பேசுகிறார். ஊழலுக்கு எதிராக இவர்கள் பேசுகிறார்களே, இந்த பணம் எங்கிருந்து வந்த பணம்? உழைத்து சேர்த்த பணமா 4 கோடி ரூபாய்? அதற்கு சம்மன் அனுப்பினார்களே, அதற்கு பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறாரா நயினார் நாகேந்திரன்? யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை சொல்ல வேண்டும். 4 தொகுதியில் எந்த 4 தொகுதி வெற்றி பெறப் போகிற தொகுதியாக இருக்கிறது? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி அதிகபட்சமாக 35 இடங்களில் டெபாசிட்டை இழக்கப் போகிறது இந்த தேர்தலில். அது தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை நன்று பாரதிய ஜனதா கட்சியினரே புரிந்து கொள்ளக்கூடிய, ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியே கட்சிக்குள் இருக்கக்கூடிய சில தலைவர்களே இப்ப என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அண்ணாமலை சொல்றது உண்மைதான் போல, இங்க ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கட்சி அடைந்து விட்டது என்றுதான் கருதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையும் கல யதார்த்தமும் அப்படி அல்ல. பல இடங்களில் பூத் ஏஜென்ட் போடுறதுக்கே ஆள் இல்லை சார். அந்த கூட்டணிக்கே சொல்றேன், நான் பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் சொல்லல, கூட்டணிக்கே பூத் ஏஜென்ட் போடுவதற்கு ஆள் இல்லை. ராமநாதபுரம் தொகுதியில ஓபிஎஸ் ஜெயிச்சிருவான்னு எல்லா மீடியாலையும் செய்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நவாஸ் கனி சத்தமில்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வெற்றி பெறுவதற்கான எல்லா சூழல்களும் அங்கே அமைந்து கொண்டிருக்கிறது. அவர் சத்தமில்லாமல் தன்னுடைய தேர்தல் பணியை செய்கிறார். ஆனால் நேற்றைக்கு கூட ஜே பி நட்டா வந்து விட்டு போனாரு. ஜே பி நட்டா வருகிறார், அமித்ஷா வருகிறார், மோடி வருகிறார், அதெல்லாம் செய்தி அல்ல. அங்கே தேர்தல் களத்தில் பணியாற்றக்கூடியவர்கள் முறையாக பணியாற்றுகிறார்களா, முறையாக தேர்தல் வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபடுகிறார்களா என்று கேட்டால் அதற்கு ஆட்கள் இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எந்த தொகுதி, அந்த 4 தொகுதி என்பதை நாம் தேர்தல் முடிவு நாளின் போது நாமும் காத்திருந்து பார்த்து விடுவோம்.
ஓகே, இது ஒரு இன்றைக்கு தேர்தல் களம் ஓய்கிறது. வாக்கு, அதாவது சீட்டு ஓட்டு கேட்கிற முறை இன்றோடு 6 மணி முடிகிறது. இந்த மாதிரியான ஒரு இந்திய லெவலில் உள்ள விவாத சூழல்ல உச்சநீதிமன்றமும் ஒரு அடுக்கடுக்கான கேள்வி நிற்கிறது. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.